NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாக நிகழ்ச்சி ட்ரெண்டிங் திரைப்படத்தை பற்றிய விமர்சனம். ராம் ஃபிலிம் ஃபேக்டரி சார்பில் தயாரிப்பாளர் மீனாட்சி ஆனந்த் தயாரிப்பில் வெளிவந்துள்ள வித்தியாசமான படம் ட்ரெண்டிங். இயக்குனர் சிவராஜ் இயக்கத்தில் கலையரசன் பிரியாலயா நடிப்பில் இன்றைய சோசியல் மீடியா உலகின் முகத்தை காட்டும் பரபரப்பான த்ரில்லராக உருவாகியுள்ளது. ட்ரெண்டிங் நிச்சயம் உங்களை யோசிக்க வைக்கும். சோசியல் மீடியாக்கள் தங்கள் தவறுகளை திருத்திக் கொள்ள இந்த படம் ஒரு பாடமாக இருக்கும். கதைக்களம்: நாயகன் கலையரசனும் நாயகி பிரியாலாவும் அழகான ஒரு ஒருமித்த தம்பதியினர். இவர்கள் அர்ஜுன் மீரா என்ற யூடியூப் சேனல் நடத்தி வருகிறார்கள். இது சிறந்த கப்பிலாக தேர்வு செய்யப்பட்டு விருதுகள் வழங்குகிறார்கள். யூடியூபில் நிறைய பணம் வருவதால் பெரிய வீடு ஒன்று விலைக்கு வாங்குகிறார்கள், கார் வாங்குகிறார்கள், ஆடம்பரமாக வாழ்கிறார்கள். திடீரென இவர்கள் இவர்களது Arjun Meera YouTube channel delete செய்யப்படுகிறது, வருமானம் போகிறது. இதற்கு பிறகு என்ன செய்வது என்று இருவர் தவிக்கிறார்கள். கடன் கொடுத்த பெசன்ட் ரவி வீட்டுக்கு வந்து மிரட்டுகிறார். இப்போது இவர்களுக்கு ஒரு வலைத்தளத்திலிருந்து ஒரு டாஸ்க் வைக்கப்படுகிறது. அதில் நான்கு நிலை இருக்கும். அதில் வென்றுவிட்டால் இரண்டு கோடி கிடைக்கும் என்று இவர்களுக்கு ஆசை காட்டி கணவன் மனைவி இருவரும் அந்த கேமை விளையாடுகிறார்கள். அது இறங்கிய பிறகுதான் தெரிகிறது எவ்வளவு மோசமான உலகத்துக்குள் அவர்கள் பயணிக்கிறார்கள் என்று. அந்த பயணத்திலிருந்து மீண்டார்களா? இரண்டு கோடி ரூபாயை வென்றார்களா? அவர்கள் வாங்கிய கடன்காரர்களிடம் இருந்து வெளியே வந்தார்களா என்பதை சொல்லும் படம் ட்ரெண்டிங். இன்றைய ட்ரெண்டிங் ஏற்ப சொல்லி இருக்கிறது. வித்தியாசமான படமாக வந்திருக்கிறது. படம் முழுக்க பரபரப்பான திரைக்கதை, அடுத்து என்ன நடக்கும் என்ற ஆர்வத்தை உண்டாக்குறது. படத்தின் தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனர் இந்த படத்தை உருவாக்கியவர் இருவருக்கும் வாழ்த்துக்கள். நாயகன் கலையரசன் அர்ஜுன் என்ற கதாபாத்திரத்தில் யூடியூபராக அம்சமாக பொருந்தி போகிறார். சப்ஸ்கிரைபர் வரவில்லை என்று தவிப்பதும், வந்த பின்பு மகிழ்ச்சி அடைவது, மனைவியை நேசிப்பது, பின்னர் சந்தேகப்படுவது, பிறகு கேமுக்குள் சிக்கி வருத்தப்படுவது என்று நன்றாக நடித்திருக்கிறார். அர்ஜுன் என்ற கதாபாத்திரத்தில் அம்சமாக யூடியூபாக தெரிகிறார் நாயகி பிரியாலயா. இவர் சேலத்தை சேர்ந்த தமிழ் பெண். அழகான டயலாக் டெலிவரியுடன் அருமையான நடிப்பின் முன் நன்றாக நடித்திருக்கிறார். இவருடைய கடந்த காலத்தில் வருண் என்ற காரணத்துடன் செய்த தவறு பின்னாளில் விபரீதமாக முடிகிறது. பெண்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை இந்த காட்சியின் மூலம் வலியுறுத்தியிருக்கிறார் இயக்குனர். இவருக்கு படம் முழுக்க எமோஷனல் காட்சிகள் அதிகம். அதில் நிறைய நடித்து மனதை கவர்ந்திருக்கிறார். பிரேம்குமார் அருள் என்ற கதாபாத்திரத்தில் கலையரசன் நண்பனாக வந்து கிளைமாக்ஸ் காட்சியில் உருக வைத்து விடுகிறார். இவர் மகள் திவ்யாவுக்காக பாஞ்சு லட்சம் கேட்டு கலையரசன் வீட்டுக்கு வரும் காட்சிகளில் செம பரபரப்பு. நாயகி மீரா இவருடன் பேசும் கிளைமாக்ஸ் காட்சி அடுத்து என்ன நடக்கும் என்று ஆன்லைன் உண்டாக்கி இருக்கிறது. பிரேம்குமார் நடிப்பு சூப்பர். மற்றும் பெசன்ட் ரவி பைனான்சியராக நடித்துள்ளார். வாழ்க வளமுடன் என்று கொடுத்த பணத்தை வசூலிக்கும் அடாவடி பைனான்சியரை மிரட்டியிருக்கிறார் இயக்குனர். இப்படத்தை அறிமுக இயக்குனர் சிவராஜ் இயக்கியுள்ளார். நாளை இயக்குனர் என்ற குறும்படங்களை இயக்கி இப்பொழுது இயக்குனர் முதல் படத்தை ஸ்கோர் செய்திருக்கிறார். வித்தியாசமான சிந்தனை, வியக்கவின் கற்பனை. இந்த கேம் விளையாட்டி கணவன் மனைவி இருவரும் சிக்கிக்கொள்ள இந்த கேம் நடத்துவர் வாய்ஸ் நன்றாக இருக்கிறது. அவர் நடிப்பு முகம் காட்டாமல் நடிக்க வைத்திருக்கிறார் இயக்குனர். கிளைமாக்ஸ் காட்சி உருக வைக்கிறது. சரியான முடிவு. இயக்குனர் பெரிய இயக்குனராக வலம் வருவார் என்பது உறுதி. இந்த படம் ஒரு யூடியூப் இருவரும் இணைந்து ஒரு யூடியூப் சேனல் நடத்தும் தம்பதியை காமிச்சு அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனையை, பணத்தாசையை உருவாக்கி அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனையை தான் அந்த படத்தில் முழுக்க அவர் சொல்லியிருக்கிறார். இது அனைவருக்கும், இதை பார்க்குற அனைவருக்கும் ஒரு பாடமாக கண்டிப்பாக இருக்கும். இந்த படத்துக்கு சாம்சியஸ் இசை மிரட்டல். படம் முழுக்க பின்னணி இசையில் அசைத்திருக்கிறார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.